வேல் முருகனுக்கு அரோகரா. பழனி திருப்புகழ். தலைவலி மருந்தீடு காமாலை சோகை சூரம் விழிவலி வரச்சூலை காயா சுவாசம் வெகு சலமிகு விஷபாக மாயாவிகார பிணி அணுகாதே. தலமிசை அதற்கான பேரோடு கூறியது பரிகரி எனக்காது கேளாது போலும் அவர் சரியும் வயதுக்கேது தாரீர் சொல்லீரெனவும் விதியாதே. உலை வர விருப்பாக நீழ்காவின் வாசமலர் வகை வகை எடுத்தே தொடாமலிரு காபரணம் முனதடியினிற் சூடவே நாடு மாதவர்கள் இரு பாதம். உளமது தரித்தேவி நாவோடு பாடியருள் வழிபட எனக்கேதையாவோடு தாழுதவ உரகமதெடுத்தாடுமே காரமீதின் மிசை வரவேணும். அலைகடல் அடைத்தே மகாகோர ராவணனை மணிமுடி துணித்தாவிகேயான ஜானகியை அடலுடன் அழைத்தே கொள்மாயோனை மாமனெனு மருகோனே. அருகினை முடித்தோனை ஆதாரமானவனை மழுவுளை பிடித்தோனை மாகாளி நாணமுன்னம் அவைதனில் நடித்தோனை மாதாதையே எனவும் வருவோனே. பல கலை படித்தோது பாவாணர் நாவிலூரை இருசரண வித்தார வேலாயுதா உயர்சை பரன்மிசை குரப்பாவை தோள்மேவ முகமுரு மணவாளா. பதும வயலிற் பூக மீதேவராள்கள் துயில் வருபுனல் பெருக்காறு காவேரி சூழ்வளர் பழனி வரு கற்பூர கோலாகலாவமரர் பெருமாளே. உளமது தரித்தேவி நாவோடு பாடியருள் வழிபட எனக்கே தயாவோடு தாழுதவ உரகமதெடுத்தாடுமே காரமீதின் மிசை வரவேணோ. பதும வயலிற் பூகமி தேவராள்கள் துயில் வருபுனல் பெருங்காறு காவேரி சூழ்வளர் பழனி வரு கற்பூர கோலாகலாவமரர் பெருமாளே. பழனி வரு கற்பூர கோலாகலாவமரர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.